மத்திய காசாவில் உள்ள நுசைரத் அகதிகள் முகாம் கடந்த இரண்டு நாட்களில் இரண்டாவது முறையாக தாக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் வெடித்தாலே தவறாமல் தாக்கப்படும் இடமாக இந்த முகாம் அமைந்துள்ளது. இது குறித்து பார்க்கலாம். மத்திய காசாவில் உள்ள அல் நுசைரத் அகதிகள் முகாம் மீது செவ்வாய்க்கிழமை இரவு இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் ஆறு பேரின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் பலர் காயங்களுடன் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். பலர் மண்ணில் புதைந்துள்ளனர். தற்போது மீட்கப்பட்டுள்ளவர்களை விட மண்ணில் புதைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகம் என பாலஸ்தீன் செய்தி ஏஜென்சியான வாஃபா தெரிவித்துள்ளது. அல் நுசைரத் அகதிகள் முகாமில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் பதிவு செய்யப்பட்ட அகதிகளாக உள்ளனர். இதற்கு முன்பு பல முறை இந்த முகாம் தாக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி அங்கு கத்தார் கட்டி கொடுத்த கிராண்ட் பள்ளிவாசலை இஸ்ரேல் வானிலிருந்து குண்டு வீசி தகர்த்தது. செவ்வாய்க்கிழமை ஒரே நாளில் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழப்பு விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. கான் யூனிஸ், அல் தராஜ் மற்றும் காசா சிட்டியின் சுஜயே பகுதிகளில் கடும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதேபோல் ஃபொக்காரி, குசா, அபாசன் மற்றும் ஜபாலியா அகதிகள் முகாம் பகுதியிலும் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்க போதிய கருவிகள் இல்லாததால் கைகள் மூலம் குழி தோண்டப்பட்டு புதைந்தவர்கள் மீட்கப்பட்டு வருகின்றனர்.